Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி சம்மர் ஸ்பெஷலாக வாட்டர்மெலான் வச்சு ஒரு சூப்பரான ட்ரிங்க் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அதே சமயம் இதோட டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ட்ரிங்க் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ட்ரிங்க்குக்கு பாதாம் பிசின் ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் மூணு பாதாம் பிசின் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது மூடி போட்டு மூடிக்கலாம். ஓவர் நைட் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் பாதாம் பிசின் நல்லா ஊறி வரும். இப்போ இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பாதாம் பிசின் நல்லா ஊறி வந்திருக்கு. பாதாம் பிசின் உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது. அது இந்த மாதிரி சம்மர் ட்ரிங்க்லலாம் நம்ம சேர்த்து செய்யும் போது இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கப் அளவுக்கு வாட்டர் மெலான் சேர்த்துக்கலாம். வாட்டர் மெலான் சேர்க்கும் போது அதோட சீட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். உங்கள் ஸ்வீட்னஸுக்கு தகுந்தா போல் சுகரோட அளவை கூடவோ குறைக்கவோ சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூடி போட்டு மூடி அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த ஜூஸை வடிகட்டிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க வாட்டர் மெலான் ஜூஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஜூஸ் சட்டுன்னு ஃபில்டர் ஆகும். பாருங்கள், வடிகட்டியாச்சு. இப்போ நம்மளுக்கு வாட்டர் மெலான் ஜூஸ் கிடச்சிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் நல்லா காய வச்சுட்டு அது சூடு நல்லா குறைஞ்சதும் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலிங்காக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க பாதாம் பிசின் சேர்த்துக்கலாம். பாதாம் பிசின் சேர்க்கறது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஆனால் சேர்த்து செய்யும் போது இதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இது கூடவே நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஜா சீடை ஊற வச்சுட்டு கூட சேர்த்துக்கலாம். சப்ஜா சீட் சேர்க்கணுன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வாட்டர் மெலான் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வாட்டர் மெலானை கட் பண்ணிட்டு சேர்க்கும் போது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதே சமயம் நம்ம ட்ரிங்க் குடிக்கும் போது அங்கங்கே கடிப்படும். இப்போ நம்மளுடைய வாட்டர் மெலான் ஜூஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான சம்மர் ஸ்பெஷல் ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சு. சம்மர் டைமில் கடைகளில் போயிட்டு கூல் ட்ரிங்க் வாங்கி குடிக்கிறத விட இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம வீட்லேயே ட்ரிங்க் ரெடி பண்ணி குடிக்கலாம். பாதாம் பிசின் ஊறத்துக்கு தான் டைம் எடுக்கும். மற்றபடி இந்த ட்ரிங்க் செய்கிறது ரொம்பவே ஈஸி, சட்டுன்னு செஞ்சிடலாம். வாட்டர் மெலான் பிடிக்காதவங்க கூட நீங்கள் இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி குடிப்பாங்க. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா கூலிங்காக குடிக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.